வருமானம் சில சமயம் முன்ன பின்ன இருக்கும். நிறைய பேர் நல்லா படித்தவங்களுக்கு வேலை லேட்டாக கிடைக்கிது, இல்லை சம்மந்தப்பட்ட வேலை செய்ய முடியாமல் இருக்கும். இந்த எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தான். ஸோ சினிமா ஃபீல்டும் அதே மாதிரி ஒரு ப்ரொஃபஷன் தான், ட்ரீம் கிடையாது. கொரோனா ஒரு விஷயம் நிறையா சொல்லி கொடுத்துச்சு. கொரோனா டயத்துக்கு வந்தோடனே எல்லாமே ஒரு விஷயம் சேவ் பண்ணியிருக்கலாம், போயிருக்கலாம், வந்திருக்கலாம், அந்த ஒரு அது இது இருக்குல்ல. அடுத்த வாட்டி நம்ம இந்த மாதிரி ஒரு பேண்டமிக்கோ இல்லை ஏதாவது வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு இருக்குல்ல. அந்த மாதிரி தான் எல்லா ப்ராசஸுமே. இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து டவுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ராப்ளம். அது அஃபண்ட் ஆகுறதுன்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகல என்னன்னா ஏன் ஒர்க் அவுட் ஆகலன்னு பார்க்கணும். விஷால் சார், நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண படம் இரும்பு திரை. ஸோ மித்ரன் இன்ட்ரடியூஸ் பண்ணி இதில் வந்து பண்ணேன். கை கொடுத்துட்டு ரொம்ப நல்லா பண்ணீங்க அதை சொன்னார். இவர் இவர் ஒரு படங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம வந்திருக்கோம். சண்டை கோழிலாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு இவரோடது. Is more like a father எனக்கு. இந்த படத்தில் வந்து என்னை நிறையா சொல்லி கொடுத்து இன்னைக்கு ஒரு இடத்துல வச்சிருக்காரு. ஹீரோவில் பண்ணியிருந்தவர் கூட ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப பக்கத்தில் இருந்து இன்ட்ராக்ட் பண்ணி பேசினது. இவர்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் என்னால் எடுத்துக்க முடியும். டே பை டே our grow ஆகிட்டே இருக்கார். இவர் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பயங்கர ஃபேன். ஒரு அவரோட படம்லாம் ஒன்று விடாமல் பார்த்துருவேன். இந்த ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அந்த மாதிரி ஒன்று. இவரோட படங்கள் எனக்கு ஒவ்வொரு வாட்டியும் பார்க்கும்போது ஆக்டராக இருக்கிறதுனால எனக்கு ஒவ்வொரு வாட்டியுமே ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டாக தான் இருக்கும். ஒரு வாட்டி இவர் பக்கத்தில் நெருங்கிட்டா ஆனால் பார்க்க முடியல. இந்தியன் டூ ஸ்பாட்டுக்கு ஷூட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக நான் பாட்டுக்கு லியோ ப்ரோமோவில் போய் நின்ட்டேன்.
Okay.
Hi, this is Rishikanth. You are வாட்சிங் Talks of Cinema. Talks of சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் சினிமாவில் சாதிக்கணும், டைரக்டர் ஆகணும், ஆக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக ஓடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ராவல் பண்ணி சினிமாக்குள்ளே வரணும்னு நினைக்க ஆசைப்படுற அந்த மாதிரி நபர்களுக்கு rishikanth, நீங்களும் இதே கஷ்டப்பட்டு டெக்னிக்கல்ல இருந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி இன்னைக்கு மக்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு, ஒரு ஆக்டராக வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்குலாம் நீங்கள் சொல்கிற ஒரு சஜஷன், அட்வைஸ்ன்னு வேணாம், சஜஷன்னா என்ன சொல்லுவீங்க?
சஜஷனும் கிடையாது, அட்வைஸும் கிடையாது. இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ்.
ஓகே.
அது என்னன்னா, இப்போது எல்லா தொழிலும் கஷ்டம். இப்போ நீங்கள் வேற ஒரு ஃபீல்டு எடுத்துக்கிட்டால் கூட அதுலேயும் ஒரு ஒரு நிச்சயம் கிடையாது. வருமானம் சில சமயம் முன்ன பின்ன இருக்கும். நிறைய பேர் நல்லா படித்தவங்களுக்கு வேலை லேட்டாக கிடைக்கிது, இல்லை சம்மந்தப்பட்ட வேலை செய்ய முடியாமல் இருக்கும். இந்த எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தான். ஸோ சினிமா ஃபீல்டும் அதே மாதிரி ஒரு ப்ரொஃபஷன் தான். அது ஒரு ப்ரொஃபஷன், அது ஒரு ட்ரீம் கிடையாது.
ம்.
இது ஒரு இது இது ஒரு லக்கியாக ட்ரை பண்ணிட்டு பார்த்துட்டு வரோம் அப்படி கிடையாது. ஒன்ஸ் எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து நம்ம நமக்குள்ளார என்ன என்ன விஷயங்கள், இந்த இக்கிகைன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த மூணு சர்க்கிள், உங்களோட ஒர்க்கு, உங்களோட இது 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 எல்லாமே எல்லாமே ஜாயின் பண்ணி நடுவில் ஒரு சென்டர் ஆஃப் ஒன்று வரும்.
ஆ.
அந்த சென்டருக்குள்ளார ஒரு விஷயம் இது உழுதுன்னா அதை நீங்கள் சூஸ் பண்ணிடணும். அது எல்லா ஃபார்மேட் ஆஃப் லைஃப்பில் ப்ரொஃபஷனலாக எந்த விஷயமா இருக்கணும், அது அதை வச்சு தான் நீங்கள் டிசைட் பண்ணணும். டிசைட் பண்ணணும்னு சொல்ல அது எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதில் ஃபால் ஆகும்போது மைனஸும் தெரியும், என்ன இல்லை, இதுக்காக என்ன தேவைங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணிட்டீங்க, இதுதான் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் டிசைட் பண்ணதுக்கப்புறமா அதுக்குள்ளார தான் இருக்கணும். எடுத்தோடனே எந்த எந்த தொழில் போனாலுமே ஃபஸ்ட்டு ஒரு அப்ரெண்டிஸாக போவோம், அப்புறம் ஒரு சேலரி கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரே சேலரியில் இருக்கிறவங்க இருப்பாங்க, அப்புறம் திடீர்னு பார்த்தா பூம் ஆகும். இதே தான் இங்கேயுமே. சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த ஜஸ்ட் ட்ரைலாம் இல்லை, இறங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதை மட்டும். ஏன்னா அந்த சைடு சைடாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு இல்லை வேலை பார்த்துட்டு இதை ஒன்று ட்ரை பண்ணுவாங்க. அப்படி பண்ணாலும் உங்களுக்கு வராது. எனக்கு வந்து இந்த தொழிலில் இருந்தோடனே நான் இதை மட்டும்தான் பண்ணேன். அடுத்த மாதம் எனக்கு வாடகை கட்ட வேண்டியது இருக்கும், எனக்கு செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அந்த வாடகை ஒன்றாந்தேதி ஆனால் எனக்கு கொடுக்கணுமேங்கிறதுக்காக, நான் காசு ரெடி பண்ணணுமேங்கிறதுக்காக நான் என்ன பண்ணலான்னு வே கண்டுபிடிக்க ஆரம்பிப்பேன். அப்போ ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறது, சுற்றி சுற்றி என்னென்னமோ. இப்போ அது காசு அது இதெல்லாம் பண்ணு பண்ண போனது அது எனக்கு ஆடிஷன் வாங்கி கொடுத்துச்சு, அதாவது படம் வாங்கி கொடுத்துச்சு. அப்படிங்க கொண்டு வந்திருக்கு. ப்ரொஃபஷனலாகவும் என்னை க்ரோ பண்ணியிருக்கு, என்னோட சர்வைவலுக்காகவும் இது பண்ணியிருக்கு. ஸோ இதுதான் விஷயம். ஒரு ஒர்க்குன்னு எடுத்துட்டா அதுக்குள்ளார ஃபுல்லாக இறங்கிடணும். அது ஜஸ்ட் ட்ரை அது இது அப்படிலாம் இல்லை. சாப்பிட்டாலும் இதில் தான் சாப்பிட்டேங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதில் தான்.
ஓகே. இந்த ஆன் ப்ராசஸ்ன்ற ஒரு டைம்ல நம்ம ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது அப்ஸ் டவுன்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
இந்த கொரோனா ஒரு விஷயம் நிறையா சொல்லி கொடுத்துச்சு. கொரோனா டயத்துக்கு மு வந்தோடனே எல்லாமே ஒரு விஷயம் சேவ் பண்ணியிருக்கலாம், போயிருக்கலாம், வந்திருக்கலாம், அந்த ஒரு அது இது இருக்குல்ல. அடுத்த வாட்டி நம்ம இந்த மாதிரி ஒரு பேண்டமிக்கோ இல்லை ஏதாவது வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு இருக்குல்ல, அந்த மாதிரி தான் எல்லா ப்ராசஸுமே. திடீர்னு ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்காதுல ஒரு அமௌண்ட் வரும், அதை பார்த்து அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணிக்கணும். ஃபைனான்ஷியலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த ஃபைனான்ஷியல் மேனேஜ்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். மணி சம்பாதிக்கிறத விட மேனேஜ் பண்ணுறது தான் இம்பார்ட்டண்ட். ஒரு புவரும் ரிச்சுக்கும் உண்டான வித்தியாசம் அந்த விஷயம் தான். அதை மேனேஜ் பண்ணுறது எப்படி, அனாவசிய செலவுகளையும் கரெக்டான செலவுகளையும் மெயின்டைன் பண்ணுறது. ஸோ அது இருந்தாலே நம்மளுக்கு பாதி கான்ஃபிடென்ஸ் வந்துடும். ஃபுட்டு ப்ராப்பராக மைண்டுக்கு போனால் எனக்கு கரெக்டாக கான்ஃபிடென்ஸ் வந்துடும். ஒர்க்கில் வந்து போகும்போது இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து டவுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ராப்ளம். அது அது அஃபண்ட் ஆகுறதுன்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகலை என்னென்னா ஏன் ஒர்க் அவுட் ஆகலைன்னு பார்க்கணும். இப்போ ஒரு ஆடிஷன் நான் போகிறேன், அந்த ஆடிஷனில் நான் செலக்ட் ஆகணும், அவங்களுக்கு அவசியம் கிடையாது என்னை கம்பல்சரி செலக்ட் பண்ணணும், என்னை தூக்கி அந்த ரோலில் வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அவங்களுக்கு தேவைன்னா என்னை கூப்பிட போகிறாங்க. ஸோ அவங்க ஏன் என்னை கூப்பிடல, ஏன் என்னை இது பண்ணல அப்படின்னு சொல்லி நான் நான் இது பண்ணிக்க முடியாது.
ஏன் என்னை கூப்பிடல, நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன மிஸ் ஆச்சு, அவங்க எதிர்பார்க்குறது என்ன என்கிட்ட இல்லைங்கிறது அதை அப்படி கன்சியூம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை ஒரு ஒர்க் ஆகும்போது அடுத்த வாட்டி போய் ஒரு ரெண்டாவது வாட்டி ட்ரை பண்ணும்போது ஃபெயிலியர் ஆகலாம், மூணாவது வாட்டியும் ஃபெயிலியர் ஆகலாம், நாலாவது வாட்டி அது கிடச்சிரும். அதுதான் நம்ம மேலே ஒர்க் பண்ணிக்கும் போது அந்த விஷயம்.
இப்போ ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ செக்மெண்ட். ஸோ இதில் ஆக்டர்ஸ், டேரக்டர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ண ஆர்டிஸ்ட் தான் எல்லாமே இருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றி சில வார்த்தைகள் இல்லை நீங்கள் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி அவங்கள பற்றி சொல்ல போகிறீங்க. So first Vishal brother.
Vishal sir, நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண படம் இரும்பு திரை. ஸோ மித்ரன் இன்ட்ரடியூஸ் பண்ணி இதில் வந்து பண்ணேன். ஸோ ஃபஸ்ட் நாள் இவர் கூட அது அது ஒரு அது ஒரு சீன் தான் அந்த படத்தில் மெயினாக இருக்கும். மற்றதெல்லாம் மற்ற மற்றது ஃபஸ்ட்டு நடித்த ஷாட் அதுதான். அவர் இவர் கூட தான் நடித்தேன். நடிச்சுட்டு கை கொடுத்துட்டு ரொம்ப நல்லா பண்ணீங்க அதை சொன்னார். இவர் இவர் ஒரு படங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம வந்திருக்கோம். சண்டை கோழிலாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு இவரோடது. அவரோட ஒர்க்லாம் நிறையா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் அவர் கூட நடித்தது ரொம்ப ஹாப்பி. சார் வந்து அதான் is more like a father எனக்கு. இந்த படத்தில் வந்து என்னை நிறையா சொல்லி கொடுத்து இன்னைக்கு ஒரு இடத்துல வச்சிருக்காரு. அட்லி சார் வந்து கங்கா சார் இப்போ பொண்ணு கல்யாணத்தில் மீட் பண்ணேன். இவரை பற்றி எனக்கு ஏற்கனவே முன்னாடி பேசியிருக்கு, இவரை டைரெக்டாக பார்த்தது கிடையாது. காலேஜ் படிக்கும் போதெல்லாம் முகப்புத்தகம் இதெல்லாம் வந்துச்சுல. ஸோ எங்கள் செட்டுக்கெல்லாம் வந்து இது ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி. எல்லா பசங்களும் சொல்லுவாங்க, ஏய் பாருடா ஒரு பையன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாப்புல, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி ஒரு விஷயம்.
Okay, ஆ புரியுது புரியுது.
அங்கேருந்து இன்னைக்கு வேற எங்கேயோ இருக்காரு இவர். அங்கங்கே சில இடங்கள்ல போகும்போது அட்லி சார் என்னை பற்றி சொன்னதாக சொல்லுவாங்க, ஏ இந்த மாதிரி இவனை சொன்னாரா, இந்த மாதிரி சொன்னாரான்னு. ரொம்ப நாள் கழிச்சு அந்த கல்யாணத்தில் தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம். கை கொடுத்துட்டு ஹாய்டா எப்படி இருக்க, ஃபேன் ஆஃப் your ஒர்க்ஸ்டா, keep doing, will meet somewhere அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
Okay, nice.
So ஒரு அண்ட் இன்னொன்று ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் பர்த்டே.
ஓஹோ,
சி சிவானா வந்து அதான் ஹீரோவில் பண்ணியிருந்தேன் அவர் கூட.
ஓகே.
அதான் ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப பக்கத்தில் இருந்து இன்ட்ராக்ட் பண்ணி பேசினது. இது ஒரு நல்ல இவர் ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷன். ஸோ இவரோட இவர்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் என்னால் எடுத்துக்க முடியும்.
Okay
டே பை டே our grow ஆகிட்டே இருக்கார். நான் சொல்கிறது இந்த எக்ஸ்டர்னலாக ஒரு ஒரு பெரிய ஆளாக அப்படி அந்த விஷயம் மட்டும் சொல்லலை, பர்சனலாகவே இன்டர்னலாக அவர் பயங்கரமாக டே பை டே க்ரோ ஆகிட்டே இருக்கார்.
okay
நிறைய விஷயங்கள் அவர் சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப பயங்கரமாக இருக்குது அவர்கிட்டேருந்து. கடைசியாக ரீசெண்டாக ஒரு மேரேஜில் பார்த்தேன், குட் நைட் டைரக்டரோட மேரேஜில் கை கொடுத்து கடை அப்போ பேசுனது.
okay
சிம்பு சார் வந்து இப்போ ரீசெண்டாக தான் மீட் பண்ணேன். ஆக்சுவலாக அந்த ஆடியோ லான்ச்சில் தான் அங்கே தான் பார்த்தேன்.
okay ம்
இவர் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பயங்கர ஃபேன். ஒரு இவரோட படம்லாம் ஒன்று விடாமல் பார்த்துருவேன். இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அந்த மாதிரி ஒன்று. அது என்னென்னா எனக்கு சினிமா வர ஒரு இது இருக்கும்போது அப்போது வந்து இவருக்கு ஒரு சின்ன பையன் டிரெக்ஷன் பண்ணுறாப்புல, ஒரு படம் எடுக்கிறாப்புல, ஆக்ட் பண்ணுறாப்புல, எல்லாமே பண்ணுறாரு, மியூசிக் பண்ணுறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு நிறைய பசங்களுக்கு.
கண்டிப்பா இருக்கும்.
ஸோ அது இன்னைக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து இண்டஸ்ட்ரிக்குள்ளார வர்றதுக்கு வந்து இவருமே ஒரு ஊர்லேருந்து கிளம்பி இங்கே வர்றதுக்கு வந்து இவரும் ஒரு மெயின் காரணம். கமல் சார், அதை சொன்னேனே, இவர் வந்து குரு. நம்ம எல்லா படமும் வந்து நம்மளுக்கு ஒரு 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 என்டர்டெயின் பண்ணும், ஒரு விஷயம் பண்ணும், ஒரு இதாகவும் அது போகும். இவரோட படங்கள் எனக்கு ஒவ்வொரு வாட்டியும் பார்க்கும்போது ஆக்டராக இருக்கிறதுனால எனக்கு ஒவ்வொரு வாட்டியுமே ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டாக தான் இருக்கும். எல்லாமே நம்ம ஒரு சில சில செட் ஆஃப் மைண்ட் சில விஷயங்கள்லாம் யோசிச்சு வச்சுருப்போம். இவர் எல்லாத்தையுமே உடச்சி விட்ருவார். இங்கே வா உட்கார், இங்கே வா, இதான் மேட்ரு, முதல்ல இதை ஒழுங்கா பண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இவர் பண்ணுறது. ஸோ அதான் இவ்வளோ ஏஜ் ஆகி இவ்வளோ விஷயங்கள் பண்ணதுக்கு அப்புறமாவும் இன்னும் நான் வந்து இன்னும் பெட்டராக பண்ணணும், நான் இன்னும் நிறையா பண்ணணும், நிறைய சாதிக்கணும்னு நினைக்கிறாரு இன்னைக்கு வரைக்குமே, அந்த ஏஜ்லேயுமே. அது வந்து இவர்கிட்ட நான் கற்றுக்கிறேன். Vijay சார் Vijay சார் வந்து எனக்கு இன்னும் இவர் இன்னும் நேரில் பார்க்கவே முடியல, எங்கேயுமே பார்த்ததில்ல. ஒரு ஒரு வாட்டி இவர் பக்கத்தில் நெருங்கிட்டா ஆனால் பார்க்க முடியல. இந்தியன் டூ ஸ்பாட்டுக்கு ஷூட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக நான் பாட்டுக்கு லியோ ப்ரோமோவில் போய் நின்ட்டேன்.
ஓகே.
பார்த்தா லலித் சார் இவங்கெல்லாம் போகிறாங்க. நான் யார் என்னமோ யோசிச்சுட்டு இருக்கேன், மேபி இவங்க நம்ம படத்தை வாங்கிட்டாங்களா, இல்லை இவங்கெல்லாம் இதில் ஒர்க் பண்ணுறாங்க, என்னென்னமோ யோசிச்சுட்டு இருக்கேன். அப்புறம் இங்கே தான் நினைக்கிறேன், எங்கே நான் உள்ளார பாட்டுக்கு வருது அப்படின்னா, இல்லைடா பக்கத்து ஸ்டுடியோ இந்த பிரசாத் லேப் இது ரெண்டு செட்டு அதில் மிஸ் ஆயிடுச்சு, சே மிஸ் ஆயிடுச்சு பார்த்துருக்கலாமே அப்படின்னு நினச்சேன். சார் கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இவ இவர்கிட்டேருந்து வந்து ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும், சைலன்ஸ் இருக்கும்ல, அவரோட சைலன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையும் வாங்கிட்டு இன்டேக் பண்ணிட்டு அவரோட ஆக்ஷன்ஸில் தான் அந்த பதில் இருக்கும், வாயிலையோ இதுலேயோ எதுவுமே இருக்காது. அந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் அது. Nayanthara மேம் மேம் பார்த்து தான், மேம்லாம் வந்து நம்மளோட சைல்டுஹுட்லேருந்து நம்ம பார்த்து வளர்ந்தவங்க. மேம் வந்து ஓட்டுவில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ மேம் கிட்ட ரொம்ப பிடிச்சது வந்து ப்ரொஃபஷனலிசம். அவங்க பயங்கர ப்ரொஃபஷனல். வந்தோமா கரெக்டாக ஒர்க் முடிச்சோமா போனோமா, அந்த விஷயம் அவங்க கிட்ட இருக்கும். அவங்ககிட்ட இருந்து அது ரொம்ப கற்றுக்கிட்டேன். அண்ட் எனக்கு ஓட்டுவில் ஒரு சீன் ஒன்று இருக்கும், அந்த மண்ணுக்குள்ளேருந்து வர்ற மாதிரி ஒரு சீனு.
ம். ஆமா, ஆமா.
மொதல் பர்சன் எனக்கு வந்து ஸ்பாட்டில் கிளாப் பண்ணி நல்லா பண்ணிங்கன்னு சொல்லி எல்லாரையும் கிளாப் பண்ண வச்சுவாங்க. ஸோ அந்த டே நான் மறக்க மாட்டேன். அனிருத் பிரதர் வந்து இவரோட மியூசிக் ரொம்ப பிடிக்கும். இவரோ இப்போ ரீசெண்டாக தான் அந்த ட்ரெய்லர் லான்ச்சில் தான் மீட் பண்ணேன். பார்த்துட்டு இவரும் இவரும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க சில பேர்லாம், இவர் வந்து என்னோடய ஒர்க்ஸ்லாம் பார்த்துட்டு ஏதோ பேசியிருக்காரு ரிஷி, இதெல்லாம் சொல்லியிருக்காரு, நல்லா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் பார்த்து ஏ ஹாய் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி பேசினார். ஸோ வெரி ஹாப்பி இவரோட மியூசிக் ஸ்கோரில் ஒர்க் பண்ணது.
ஓகே. நைஸ்.
யுவன் சார் வந்து எனக்கு ஒரு ஒரு டெமிகாட் மாதிரி இவர்.
<laughs>
எனக்கு நான் வந்து இரும்பு திரைக்கு என்னோட படத்தில் வந்து இவர் மியூசிக் பண்ணார். ஸோ எனக்கு அவரோட, அதாவது இவரோட மியூசிக் பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கேன்.
ஆமா. நைஸ்.
ஸோ அவரோட மியூசிக் பார்த்து வளர்ந்துட்டு இவரோட மியூசிக்லலாம் நான் நடிப்பேனெல்லாம் எனக்கு இருந் தோணுதில்லை. பட் லக்கிலி ஃபஸ்ட்டு படத்தில் இவர் ஃபஸ்ட் டைம் ஒரு வாட்டி மீட் பண்ணால் நான் அவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அது அது இருக்கு இன்னும். ஸோ அன்னைக்கு அந்த மொமெண்ட் வாஸ் ரொம்ப ப்ரெஷஸ் இவரை நான் பார்த்தது. ரஞ்சித் அண்ணனை பற்றி நான் ஒன்று சொல்லி ஆகணும். ரஞ்சித் அண்ணன் வந்து இந்த சார்பேட்டா இருக்குல்ல, சார்பேட்டாவில் வாத்தியார் அவர் தான் அவர். எனக்கு வந்து இந்த ஓ டூ படமும் சில நேர மனிதர்களும் ஒரு கிளாஷ் நடந்துச்சு நடுவில். ஸோ என்னால் ஓ டூ பண்ண முடியாத சுச்சுவேஷனுங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடிலேருந்து ரஞ்சித் அண்ணன் தெரியும். ஒரு படம் ஒரு ப்ரொடக்ஷனில் வந்து பண்ண வேண்டியதாக இருந்துச்சு, டபுள் லீட் ப்ரொடக்ஷன். ஸோ அவர் பண்ண கூப்பிட்டாரு. நட்சத்திரம் நகர்கிறது படம் கூட கூப்பிட்டுருந்தாரு.
நகர்கிறது.
அதுவும் பண்ண முடியல. அது ஒரே டைம் தான், சில நேரம் ஓ டூ எல்லாமே கிளாஷ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போது அப்போது அது ஒரு இன்சிடெண்ட் ஒன்று நடந்துச்சு இவரோட. என்னாச்சுன்னா, சில நேரம் வந்து ஒரு ரெண்டு நாள் டேட்டு கிளாஷ் ஆகுது. ஸோ இங்கே ஓட்டு வந்து மிஸ் பண்ண மிஸ் பண்ணுற சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ஸோ இது ஒரு பஞ்சாயத்து ஒன்று போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறது, டேட்டை செட் பண்ணுறது. இதுவே ஆல்ரெடி போயிட்டு மண்டே குடஞ்சிக்கிட்டு இருக்கேன் நான். அந்த நேரத்தில் திடீர்னு ரஞ்சித் அண்ணன் வந்து ஒரு ஒன் ஹவரில் ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டாரு. சரின்ட்டு இங்கேருந்து நான் அங்கே போகிறேன். அங்கே போயிட்டு பார்த்தா அவர் வந்து செலக்டே பண்ணிட்டார்.
ஓகே.
ரிஹர்சல் நடக்குது, போய் ஜாயின் பண்ணி கேட்டார் நட்சத்திரம். எனக்கா உடஞ்சி போயிட்டு என்ன பண்ணுறேன், ஏன் என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. இல்லைண்ணா இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி எந்த படம் ஏது இதெல்லாம் சொல்லி இந்த மாதிரி நடக்குதுலாம் சொன்னோன்னா, அப்போ ஓட்டுவா ஆ தெரியும்டா அந்த கதை, ஜிஎஸ் பண்ணுறது தானே, ஜிஎஸ்லாம் ரஞ்சித் க்ளோஸ் எல்லாம் தெரியும், நீ அது பண்ணுற, அப்போது இது இது கம்பேர் பண்ணும்போது அதுதான் உனக்கு இது உனக்கு கரியராக அது ஒரு விஷயம் இருக்கும், நீ அது பண்ணிடு. சொல்கிறீங்கன்னா எனக்கு டேட்டு இது எப்படின்னா அதெல்லாம் போயிடும், நீ நாளைக்கு போ, நாளைக்கு கூட நீ பொறுமையாக கூட சொல்லு, எதுனாலும் சொல்லிடுறா, ஓகேவா நோவா அதை மட்டும் சொல்லிடு. நான் ஒன்று நோ சொன்னேன் நான் தப்பாக எடுத்துப்பேன் கொச்சிப்பேன் அப்படிலாம் கிடையாது, எதனாலும் சொல்லிடு, நான் அப்போ தான் அடுத்தது பார்க்க முடியும் எல்லாமே, நீ ஆனால் நாளைக்கு சொல்லிடுறா அப்படின்னாரு. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனோடனே ஓட்டுவும் கை விடுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி அவுட் டிவாஸ்டேட்டட் தான். ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு வாரம்லாம் பிரேக் விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் காலைல போகும்போது இவர்கிட்ட எனக்கு மைண்டும் காலி, எனக்கு அந்த படமும் மிஸ் ஆகிடுச்சு, எனக்கு இங்கேயும் பண்ணுறதுக்கு எனர்ஜி இல்லை, ஒரு மாதிரி கான்ஃபிடன்ஸ் லூஸ் ஆகிடுச்சு. அவர் பார்த்துட்டு, இல்லை இல்லைடா நீ அந்த படம் தான் பண்ணணும், அதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கும், நான் வேறு பார்த்துக்கிறேன், அந்த படம் போய் பிடிச்சிட்டியா அப்படின்னா, இல்லைண்ணா இந்த மாதிரி ஏன் போய் சண்டை போடு, போய் போய் டேட் எப்படியாவது வாங்கு, நீ ஏதாவது பண்ணணும், நீ நீ பிடிச்சி தான் வந்து என்கிட்ட அடுத்தது பேசணும் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாரு.
ம்.
சரி இவர் சொல்கிறதுக்காக போகணும். ஆனால் லக்கிலி அன்னைக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் செட்டு ஒரு அஞ்சு நாள் லேட்டோ ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று நடந்ததுனால எனக்கு இந்த படத்தில் நடந்தது.
ஓகே.
ஸோ அவர் அவர் அதுக்கப்புறம் நேரில் பார்த்து மறுபடியும் thank you சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இன்னும் முடியல.